இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். செல்வத்திலேயே சிறந்த செல்வம் எது தெரியுமாங்க? உடல் நலம் தாங்க. உடல் நலமாக இருந்தால் நம்முடைய மனதும் நலமாக இருக்கும். உடல் நலம் என்பது ஒரு நபரினுடைய உடல், உணர்ச்சி மற்றும் உளவியல் நல்வாழ்வை குறிக்குதுங்க. நல்ல உடல் நலத்தை பேணுவதற்கு சிறந்த சுகாதாரத்தை பின்பற்றணும். சத்து நிறைந்த உணவை சாப்பிடணும். உடற்பயிற்சி செய்யணும். ஓய்வெடுக்கணும். அதாவது நல்லா தூங்கணும். அப்ப சுகாதாரம்னா என்ன? சுகாதாரம் என்றால் என்ன?
சுகாதாரம் என்பது நோய்களை தடுக்கவும், நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்கவும், தூய்மையை பேணுதல், பாதுகாப்பான குடிநீர் பருகுதல் மற்றும் சரியான முறையில் கழிவுகளை அகற்றுதல் போன்ற சிறந்த செயல்கள் மற்றும் பழக்க வழக்கங்களை குறிப்பதாகும் மற்றும் பழக்க வழக்கங்களை குறிப்பதாகும்.